மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் ஒரு பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைர நகை கேரட்டுக்கு ஃபைவ் தௌசண்ட் தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் மாண்புகளுக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை, மதசார்பின்மைக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எதிர்க்கின்றேன். இந்த Wakf சொத்துக்கள் மூலம் மதராசாக்கள், தர்காக்கள், கபிரஸ்தான்கள் உருவாக்கப்பட்டன. இந்த Wakf சொத்து சொத்துக்களில் பயனடைவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல,
இஸ்லாமிய மதத்தில் இறைப்பணிகளுக்காக தானமாக அளிக்கப்படும் அசையும் அசையா சொத்துகள் மற்றும் நன்கொடைகளை Wakf சொத்து என்பார்கள். இந்த Wakf சொத்துக்களை நிர்வாகம் செய்வதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி நான்காம் ஆண்டு Wakf வாரிய சட்டம் கொண்டு வரப்பட்டது. இதன் நீட்சியாக இந்த சொத்துக்களை முறைப்படுத்துதல் மற்றும் நிர்வகிப்பதில் உள்ள சிக்கல்களை தீர்ப்பதற்காக Wakf சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டு புதிய சட்ட திருத்த மசோதா தயாரிக்கப்பட்டது. இந்திய அரசியலில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த சட்ட மசோதா மக்களவையில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதியன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மசோதாவை காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்த்துள்ள நிலையில் மத்தியில் ஆளும் பாஜக தனக்கு இருக்கும் அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மசோதாவை தாக்கல் செய்திருக்கிறது என எதிர்க்கட்சிகள் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையே மக்களவையில் இந்த மசோதா மீதான விவாதம் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை நடைபெற்றது. அப்போது பேசிய மதிமுக முதன்மை செயலாளரும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினருமான durai vaiko, இந்த Wakf சொத்துகளின் மூலம்தான் மசூதிகள், தர்காக்கள், மதரசாக்கள், கபர்ஸ்தான்கள் உருவாக்கப்பட்டன. பல Wakf சொத்துகளின் பயனாளிகளாக இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, இந்துக்கள் உள்ளிட்ட எல்லா மதத்தினரும் உள்ளனர். ஆனால் இந்த மசோதா Wakf வாரியத்தின் அதிகாரத்தை பறிக்கும் வகையில் உள்ளதால் நான் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என பேசினார். இதற்கிடையில் நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கு துரை வைகோவுக்கு குறைவான நேரமே கொடுக்கப்பட்டிருந்ததால் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியிடம் கோரிக்கை வைத்து காங்கிரஸ் எம்பிக்களின் நேரத்தில் அவர் தொடர்ந்து பேசினார். குறிப்பாக புதிய சட்ட திருத்த மசோதா குறித்து விளக்கமாக பேசிய durai vaiko, Wakf வாரிய தீர்ப்பாயம் தவறு செய்தால் அதற்கு எதிராக நீதிமன்றத்திற்கு செல்லும் நடைமுறை உள்ளது. அப்படி இருக்கும்போது Wakf வாரியத்துக்கு உள்ள தடையில்லா சான்றிதழ் கொடுக்கும் அதிகாரத்தை பறித்து மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்க நினைப்பது தவறானது என மத்திய அரசுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகளை பதிவு செய்தார்.
இஸ்லாமிய மக்களின் நலன் நலனுக்கு எதிராக இருக்கும் இந்த Wakf சட்ட திருத்த மசோதாவை இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் மாண்புகளுக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை, மதசார்பின்மைக்கு எதிராக உள்ள இந்த சட்டத்தை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நான் எதிர்க்கின்றேன். ஏழை எளிய ஆதரவற்றோருக்கு உதவி செய்வது இறைவனுக்கு கடன் கொடுப்பதற்கு சமமானது சமமானது என்பதுதான் பொருள். திருக்குரானில் எல்லாம் வல்ல அல்லாவின் இந்த இந்த வார்த்தைகளை செயல்படுத்துவதற்கு மற்றும் இஸ்லாமிய மக்களின் இறைபணிகளை இறைபணிகளை ஈடுபடுவதற்கும் இந்த Wakf சொத்துக்கள் உருவாக்கப்பட்டன. இந்த Wakf சொத்துக்கள் மூலம் மதராசாக்கள், தர்காக்கள், கபிரஸ்தான்கள் உருவாக்கப்பட்டன. இந்த Wakf சொத்து சொத்துக்களில் பயனடைவர்கள் இஸ்லாமியர்கள் மட்டுமல்ல, எங்கள் எங்கள் தமிழ்நாட்டில் இந்துக்கள், கிறிஸ்துவர்கள் என அனைத்து மதத்தினரும் பயனடைகின்றனர். அதுபோல இஸ்லாமிய மன்னர்கள், செல்வந்தர்கள் மட்டுமல்ல, எங்கள் தமிழ்நாட்டில் பல சமூகத்தை சேர்ந்த கொடையாளர்கள் இந்த Wakf சொத்துக்களுக்கு தானம் அளித்துள்ளார்கள். அதுதான் எங்கள் தமிழ் மண்ணின் பெருமை. இதை நாடெங்கிலும் நாடெங்கிலும் பல உதாரணங்களை நாம் காணலாம். நம் நாட்டின் ஒற்றுமையையும் பன்முகத்தன்மையும் இது உணர்த்துகின்றது. ஆனால் இந்த சூழலில் Wakf சொத்துக்களை நிர்வகிக்கும் இந்த Wakf வாரியத்தின் அதிகாரத்தை பறிக்கும் இந்த சட்டத்தை நான் எதிர்க்கின்றேன்.
இதையடுத்து நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் வாக்கெடுப்பு நடைபெற்ற நிலையில் மசோதா நிறைவேறியதாக நள்ளிரவு ரெண்டு மணிக்கு அறிவிப்பு வெளியானது. மசோதாவுக்கு ஆதரவாக இருநூற்று எண்பத்தி எட்டு வாக்குகளும் எதிராக இருநூற்று முப்பத்தி இரண்டு வாக்குகளும் கிடைத்துள்ளன. இந்த மசோதா மக்களவையில் நிறைவேறிய நிலையில் மாநிலங்களவையில் இன்று தாக்கல் செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
மணப்பெண்ணின் பிரத்தியேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.